Welcome to Teachers I A S Academy. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது லெவன்த் ஸ்டாண்டர்ட் புவியியல். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இப்போ பார்க்க போகிறது அலகு நாலு பாறைக்கோளம் வெளி இயக்க செயல்முறைகள், பேஜ் நம்பர் எண்பத்தி ஆறு. அலகு நாலு பாறைக்கோள வெளி இயக்க செயல்முறைகள். இப்போ நம்ம பார்க்க போகிறது புக் பேக் கொஸ்டின். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் கொஷின், பின்வருவற்றில் எது வேதியியல் சிதைவு? விடை இ கார்பனேற்றம். செகண்ட் கொஷின், கிரானைட் பாறை உள்ள பெல்பர் களிமண்ணாக மாறுதல் டேஸ் ஆகும். விடை இ நீரேற்றப் பகுப்பு. தேர்டு கொஷின், தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் நிலச்சரிவு அதிகமாக உள்ளது? விடை ஆ நீலகிரி. ஃபோர்த்து கொஸ்டின், நீர் சுழன்று நீர்வீழ்ச்சி குளத்தில் விழுவதை டேஸ் என்கின்றோம். விடை இ நீர் சுழி. ஃபிஃப்த்து கொஸ்டின், ஆற்றின் வளைவு மற்றும் தெளிவை டேஸ் என்கின்றோம். விடை இ மியாண்டர். சிக்ஸ்த்து கொஸ்டின், வளை வளைந்த வடிவ குவிந்த எல்லை கோடு கடலை நோக்கி காணப்படும் டெல்டாக்கள் டேஸ். விடை வில் வடிவ டெல்டா. செவன்த் கொஸ்டின், கொள்ளிடம் ஆறு எந்த ஆற்றின் கிளையாறாகும்? இ காவேரி ஆறு. எய்த்து கொஸ்டின், மலைத்தொடர் பனியாறுகளால் அரிக்கப்பட்டு ஏற்படும் அரை அரங்க வடிவிலான வட்ட சூழ்ந்த நிலத்தோற்றம் டேஸ் ஆகும். விடை ஆ சார்க். நைன்த் கொஷின், சுண்ணாம்பு கற்கள் கரைத்தலினால் முழுவதும் அகற்றப்பட்டு அவ்விடத்தில் ஒழுங்கற்ற பள்ளங்கள் மற்றும் முகடுகள் தோன்றுவதை டேஸ் எனப்படும். விடை ஆ லப்பீஸ். டென்த்து கொஷின், கடல் வளைவுகள் உடைந்து பின்வருவற்றுள் எதில் உருவாகும்? விடை ஆ கடல் தூண். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.